செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங் பா. மணி பண்ண ஏழு மணிக்கு மேலே ஆயிருச்சுப்பா. ஸோ இப்போயே பண்ணால் பல மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்கப்பா. அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா எந்தெந்த மாவட்டங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது என்று பார்த்தோம்னா, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை முக்கியமாக ஜாயின் பண்ணிங்கப்பா. அதில் தான் உங்களுக்கான எல்லா பிடிஎஃப் அண்ட் ரெயின் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதில் தான் வரப்போகுதுப்பா. ஆஃப் எக்ஸாம் பிடிஎஃப் எல்லாம் அதில் தான் வரப்போகுது. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க தெரியுமா, இதுதான் வாட்ஸ்அப் சேனல். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, ஓகேங்களா? ஸோ நான் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கேன், மழை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு அப்டேட் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ ஓகேவா? ஸோ ஓகே, அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை. இப்போ ஃப்ளாஷ் நியூஸாக வந்திருக்குப்பா. இப்போ வீடியோ நடுவில் பார்த்தீங்கன்னா நான் வாய்ஸை ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க, ஓகேங்களா? மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ் லீவ் விட்டுருக்காங்க, ஓகேவா? ஸோ கடலூர் விழுப்புரத்துக்கு டோட்டலாக டோட்டல் சிட்டியே பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கிருஷ்ணகிரியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் உங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் நியூஸ். மூணு மாவட்டங்கள் லீவ் விட்டாங்க. இது இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது என்று பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அதை கருத்தில் கொண்டு போய் அந்த அந்த மாவட்டங்களும் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் சற்று நேரத்தில் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அந்த அந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சரோட பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை போயிட்டு இருக்கு. அந்த ஆலோசனை முடிஞ்ச பிறகு உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் சற்று நேரத்தில் அந்த மாவட்ட ஆட்சியர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க. ஸோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண அடுத்த செகண்ட் நம்மளுடைய சேனல் உங்களுக்கு வீடியோ வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற டைம்ல கூட அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கலாம். ஸோ வந்துச்சுன்னா நம்மளுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா? அண்ட் இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திரு திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தருமபுரி, நாமக்கல், சேலம், கரூர். சேலத்தில் தான் நான் இப்போ இருக்குது இருக்கேன். ஸோ சேலத்தை பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழை பொழிஞ்சிட்டு இருக்கு, ஓகேவா? ஸோ மழை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப வேகமாக பெஞ்சிட்டு இருக்கு. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆஃபீஸில் இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இங்கேயே பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ உங்கள் மாவட்டத்தில் எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெய்யுதுன்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அண்ட் திருச்சி, மதுரை, பெரம்பலூர், திருப்பத்தூர் மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களையும் மிக கொடூரமான கனமழை பெய்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு, ஓகேவா? அது இல்லாமல் திரு திருவள்ளூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இது போன்ற மாவட்டங்களில் மிக கனமழை பொழிஞ்ச வண்ணம் இருந்துட்டு இருக்கு, ஓகேவா? தற்போது கிடைக்கப்பட்ட ஃப்ளாஷ் நியூஸ் படி பார்த்தீங்கன்னா இப்போ தான் நியூஸ் சேனல் நான் பார்த்தேன்ப்பா. ஸோ நாகப்பட்டினம், மயிலாடுதுறை அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவை, நீலகிரி மாவட்டத்தில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விடுற மாதிரி பண்ண ஆலோசனை போயிட்டு இருக்கிறதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. ஆல்ரெடி பண்ணால் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்ட மாதிரி பண்ண ஒரு ஃபேக் நியூஸ் பரவி இருக்க போல. அது பண்ணால் உண்மை இல்லை. நாங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இந்த மாதிரி சற்று நேரத்தில் நாங்கள் ஆலோசனை தான் முடிவு பண்ணி சொல்லுவோம். அது என்ன அது பண்ணால் ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லி நியூஸ் சேனல்ஸ்லேயே போட்டாங்கப்பா. இன்னும் சற்று நேரத்தில் அவங்களே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க, ஓகேங்களா? நீலகிரி, கோவை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாக இருங்க. அண்ட் சேலம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று சேலம் சேலம் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ஸ் லீவ் இல்லையா இல்லைன்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி லீவ் விட்டாங்க. மழை பார்த்தீங்கன்னா காலையில் பெய்யல, அதிகமாக பெய்யல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. அதே போல் சென்னை மாவட்ட ஸ்டூடெண்ட்ஸும் கேட்டே இருக்கீங்கப்பா, மழை இருக்கா இல்லையா, லீவ் இருக்கா இல்லையா, மழை அண்ட் சென்னை, செங்கல்பட்டு மாவட்டம்லாம் கேட்டிருக்கீங்க. சென்னை பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாவட்டத்தில் மழை பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கும் கிடையாது, ஓகேவா? ஸோ முக்கியமான மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், அப்புறம் கிருஷ்ணகிரி, கோவை, நீலகிரி இது போன்ற மாவட்டங்கள் தான் உங்களுக்கு கனமழை பொழிஞ்சிட்டு இருக்கு. நாமக்கல், சேலம், ஈரோடு மாவட்டங்கள் இந்த போன்ற மாவட்டங்கள் கனமழை பொழிஞ்சிட்டு இருக்கு. சென்னை பொறுத்த வரைக்கும் மழையானது கொஞ்சம் சற்று கம்மியாக தான் இருந்துட்டு இருக்கு, ஓகேவா? நம்ம எதிர்பார்த்த மழையோட பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் பெஞ்சிட்டு இருக்கு. பட் இந்த மாதம் டிசம்பரில் இன்னும் அது அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா மிக மிக தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை பார்த்தீங்கன்னா இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பெய்யும் என்று சொல்லியிருக்காங்க நம்முடைய இந்திய வானிலை ஆய்வு மையம், ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு மழை பெய்ய போகுதுன்னு தெரியல. ஸோ எல்லாம் பார்த்து பி கேர்ஃபுல்லாக தான் ரெடியாக தான் இருக்கணும் எல்லாத்துக்குமே. ஆஃப் எக்ஸாமே வரப்போகுது. ஸோ எல்லாம் ரெடியாக தான் இருக்கணும் நம்ம, ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். நம்ம Gowtham Media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனல் முக்கியமாக ஜாயின் பண்ணுங்க. அடுத்த அப்டேட் பண்ண உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் அடுத்த வீடியோ உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன், ஓகேவா? ஸோ ஸ்டே டியூன்டு, ரெடியாக இருங்க, பி சேஃபாக இருங்க, ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.